ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மானந்தம். நமக்குள் மதிப்பிட முடியாத ஓர் தனம் இருக்கிறது. அதுதான் சுக்கிலம். சுக்கிலம் பிரம்மஸ்வரூபமாகும். சம்போக சமயத்தில் ஜீவன் பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தில் போய் தொடுகின்ற நொடிப்பொழுதில் ஏற்படுகின்ற விவரிக்க முடியாத அனுபவமாகும் ஆனந்தம், சிற்றின்பம். இதனால்தான் ஆனந்தத்தில் இருந்து பிறப்பு உண்டாகிறதென்றும், ஆனந்தத்தில் வாழ வேண்டும் என்றும், ஆனந்தத்தில் மூழ்கி இருக்க வேண்டும் என்றும் சொல்லுகிறோம். ஆனால் இப்பொழுது உலகத்தில் ஆனந்தத்தில் பிறக்கின்றோம் அல்லாமல் ஆனந்தத்தில் யாரும் வாழ்வதோ ஆனந்தத்தில் யாரும் மூழ்கியோ இருப்பதில்லை. காரணம், சுக்கிலம் இது என்று தெரியாது மதிமயக்கத்தால் சுக்கிலத்தை பாழ்படுத்துவதாகும். சுக்கிலம் என்பது ரசேந்துவாகும், அதாவது ரச அணுத்துகள்கள். ரசத்தை கொட்டினால் பல லட்சம் துகள்களாய் சிதறிப்போவதை காணலாம். அதேபோல சுக்கிலமும் அணுவில் அணுவாய் ஜீவனில் அடங்கியுள்ளது. அப்படியுள்ள ஜீவனை வெளியே போகவிட்டு நாசம் செய்யாமல் தன் உள்ளில் அடக்கி மேலே சொன்ன பிரம்மஸ்வரூபமாய் உள்ள சுக்கிலத்தில் சேர்ந்து லயமானால் பேரின்பத்தினுள் மூழ்கியிருக்கலாம். இதுவே பிரம்மானந்தம், பேரின்பம். ஆத்ம வணக்கம்.